ஸ்ரீ குபேரன் டிவி அனைத்து நேர்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் ஓம் சனேஸ்வராய நமக பொதுவாகவே மக்கள் மத்தியில் சனி பகவானாலே ஒரு குழப்பம் ஒரு கவலை ஒரு பயம் இருக்கிறது ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஏழரை நாடு சனி அர்த்தாஷ்டம சனி அஷ்டமத்து சனி ஜென்ம ஜென்மச்சனி என்ற பல வகைகளில் சனி பகவான் தன்னுடைய கர்மவினைக்கு ஏற்ப பலன்களை தருகிறார் என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டியதே இல்லை ஆனால் அதை அவரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறதே தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த தன்மையை வச்சு தான் இன்றைக்கி இந்த பதிவு வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நீ எப்படி எப்படி அவர் பலன்களை கொடுப்பாரு அப்படின் இதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போகும் நீங்கள் ஜோசிக்கிட்டே வேண்டாம் சனிப்பயிற்சியை பற்றி எளிமையாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன் வந்து சனி பகவானின் ஒரு தாக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினைச்சிங்கன்னா உதாரணமாக ஏழரை நாடு சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ ஏழை நாடு சனி வந்துருச்சு எனக்கு அப்படியே இப்படியே இப்படியாயிருமோன்னு பயத்தட்டெலாம் விட்டு வெளியே விட்டு ஏழரை நாடு சனியில் இனி நான் இப்படித்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு நிர்ணயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா சனி பகவான் மாதிரி கருணை உள்ளம் கொண்டவன் சனி பகவான் வாரி வழங்குவன் சனி பகவானை போன்ற அற்புத நற்பலன்களை தரக்கூடியவன் வேறு எந்த கிரகத்துக்கும் அந்த சக்தி இல்லை சாதாரணமாக சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டமும் கொடுக்கப்படவில்லை அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் நற்பலன்களை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் நம் நிலையைத்தான் மாற்றிக்கணும் இப்போ பொதுவாகவே சனி பகவானை பற்றி நம்ம பல தரப்பு ஜோதிடர்களும் சரி பல தரப்பு மக்களும் சரி பலவிதமான புரிதல்களில் இருந்து இருக்கிறாங்க இதில் இப்போ வந்து சனி பகவான் தற்போது வந்து மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார் இது மேஷத்திற்கு விரயச்சனி ரிஷபத்திற்கு லாபச்சனி மிதினத்திற்கு கர்மச்சனி கடகத்திற்கு பாக்கிய சனி சிம்மத்திற்கு அஷ்டமத்த சனி கன்னிக்கு வந்து மாரகச்சனி துலாத்துக்கு வந்து ஷஷ்டக சனி விருச்சிகத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தான சனி தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி மகரத்திற்கு முயற்சி சனி கும்பத்திற்கும் மாரக சனி இந்த தன்மையில் தான் வந்து இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை விதிகள் தான் இது இந்த அடிப்படை விதிகளில் சனி பகவானை பற்றி சொல்ல வேண்டாம்னா அவரோட ஒரே சிம்பிள் கான்செப்ட் ஏன்னா சனி பகவானுக்கு நீதிமான் தர்மவான்னு பேருண்டு அப்போ என்ன தர்ம நீதி தவறாமல் ஒருவன் நடந்து கொண்டால் சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா பல பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம் ஏழ் நாடுச்சண்டை தான் கல்யாணமே நடக்குது அப்போ ஏழு நாடு சண்டை கல்யாணம் நடக்குது இப்போ நிறைய பேர் பார்க்கு பார்த்துருக்க வந்து என்ன இன்னைக்கு சனிக்கிழமை குழந்த பிறந்திருக்கிறான் என்ன உண்மையிலேயே அவன் கர்மத்தை தீர்க்க பிறந்திருக்கிறான்னு தான் அர்த்தம் அதை எடுத்துக்கணும் நம்ம நாம் நடந்து கொள்ளும் வினை தான் நமக்கு வருகிறது இப்போ நாம் கோதுமையை விதைச்சிட்டு நெல் விளையிலேன்னா கண்டிப்பாக நெல் விளையாது கோதுமை தான் விளையும் அது மாதிரி நாம் தவறு செஞ்சால் அந்த உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு அதே தருபவன் சனி பகவான் தன்னுடைய ஜென்மச்சனி அஷ்டமச்சனி அர்த்தாஷ்டமச்சனி கண்ட சனி மாரகச்சனி ஏழை நாட்டு சனி சனி திசை இது எல்லாமே நம்ம சொல்லலாம் பொத்தர் பத்தொம்பது வருஷம் சனிதிசை நடக்கிற அந்த பத்து வருஷம் பாதிக்கப்படுவானாங்கிட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டான் இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிப்படுவது நம்மை நாம் எவ்வாறு காத்து கொள்வது இதற்கு என்ன ரெமிடி ஏன்னா தப்புனா தண்டனை ஒன்று தான் தீர்வுனா அந்த உலகமே இயங்காது தப்புக்கு தண்டனை ஒன்று தான் தீர்வுன்னு நினைக்கக்கூடாது மன்னிப்பு உண்டு நாம் செய்யக்கூடிய நம் மனநிலையை மாற்றுவதற்கு ஏற்ப இப்படி நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை அதை பற்றி ஒரு தனிப்பட்ட தான் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து வந்திருக்கிறேன் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் எந்த அந்த ராசிக்கு எந்த இடத்தை அவன் சனி பகவான் பார்க்கிறான் அப்போ அந்த இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்குது ஏன்னா யாருக்கு திருஷ்டி படணும் அவன் திருதேவியும் விட்டு வச்சதில்லை பிரம்மாவுற்ற சிவனையும் விட்டு வச்சதில்லை லக்ஷ்மி பார்வதி சரஸ்வதியும் விட்டு வச்சது இல்லைன்னா நம்மள மாதிரி சாதாரண மனசங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அவங்கெல்லாம் தேவர்கள் அதனால் அவங்களுக்கு தெரியும் இந்த காலத்து எப்படி இருக்கணும் ஏன் சித்தர்களையும் நீங்கள் அமைதி ஏறுவாங்க அப்போ சனியோட முக்கியமான நட்சத்திரம்னு போனால் மூணு நட்சத்திரம் வந்து பூசம் அனுசம் முத்திரட்டாது இது மூணுமே திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் தான் அதே மாதிரி குருவு கூட அந்த யோகம் கிடையாது குரு கூட ராட்சச கணம் இருக்குது சனியோட நட்சத்திரத்தில் ராட்சச கணமே கிடையாது அப்போ பார்த்துக்கோங்க இப்போ இயற்கையாகவே சனி பகவான் எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டவன் கொடை வள்ளல் எவ்வாறெல்லாம் நன்மை தொடங்கிறது நாம் வந்து உணர்ந்துக்க முடியும் அதனால் சனி பகவானை பற்றி வஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை நாம் எப்படி நடந்துக்கிறோம் எப்படி நடந்துக்கிட்டால் நாம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகலாம் என்பதை பற்றி ஒரு முழுமையான இந்த பதிவில் நாம் ராசி ரீதியாக கண்டிப்பாக பார்ப்போம் பொதுவாகவே சனியின் பார்வை என்ற தன்மையை வைத்து நிறைய பேருக்கு பயம் ஒன்று இருக்கிறது எந்தெந்த பார்வையில் பட்டால் ஏற்படக்கூடிய நம்ம எடுத்துக்கணுமோ சனி வந்து ஒரு இடத்தை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் திருமண தடை ஏற்படுகிறது தொழிலில் பிரச்சனை ஏற்படுவது உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது திருமணம் தாமதப்படுவது குழந்தைகள் பாக்கியம் தாமதப்படுவது நட்பு வட்டாரங்கள் எல்லாம் நம்ம ஏமாற்றி போகக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதிரி சனியின் பார்வையினால் இந்தந்த விஷயங்கள் வேலைகள் ஏற்படும் என்று நம்ம எல்லா ஜோதியர்களும் சொல்லிகிட்டு இருக்கோம் ஆனால் உண்மையிலே வந்து சனியின் பார்வையை கருணைமிக்க பார்வையாக மாற்ற நம்மால் முடியும் அப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை அவர் பார்க்குறாரு அந்தந்த இடத்தை நாம் என்னென்ன செஞ்சால் அது நமக்கு சனியின் பார்வையை கொடூர பார்வையாக இல்லாமல் கருணை பார்வையாக மாறும் என்பதை தான் இந்த விளக்கத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம் இது எல்லாரும் பின்பற்றுங்க நிச்சயம் சனியை போர் கொடுப்பார் இல்லை என்ற ஒரு தன்மைக்கு எல்லாருமே வர கண்டிப்பாக முடியும் ஓம் பங்குபாதாய வித்மகே சூரிய புத்திராய தேமிகே தன்னோ மந்த பிரச்சோதயா இப்போது இந்த பதிவுகளை நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பதிவாக நம்ம கொடுத்துருக்கோம் இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கமெண்ட்கள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் கேள்வியாக கேட்கலாம் உங்களுக்கு கமெண்ட்லேயே அதில் பதில் அளிக்கப்படும் அப்படியும் ஒருவேளை எனது வேலைப்பலு காரணமாக உங்கள் கமெண்ட்டை பார்க்க முடியலன்னா என்னோடய நம்பர் அந்த ஃபோன் நம்பர் அங்கே இருக்கும் டபுள் நைன் ஃபைவ் டூ த்ரீ ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் ஜீரோ டூ அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதற்குண்டான ஒரு ரெமிடியை எங்களிடம் வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் கந்தர்ப்ப குருணை காரணமாக உங்கள் ஃபோனை எடுக்க முடியாவிட்டாலும் அடுத்து ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன மிஸ் நமக்கு மிஸ் கால் வந்திருக்கேன்னு பார்த்து கண்டிப்பாக நானே உங்களுக்கு கூப்பிட்டுருவேன் உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக கிடைக்கும் சனி பார்வை கொடுக்கும் பார்வையை தானே தவிர கெடுக்கும் பார்வை அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு ரிஷபராசி நேயர்களே உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சனி தர்ம கர்மஸ்தானாதிபதி சனி இந்த பாதக சனின்னு சொல்லுவாங்க நிறைய ரிஷபத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த பாதகங்கிற விஷயமே அந்த ஜாதகத்தில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது பிரசன்ன மார்க்கத்தை பார்க்கணும் பிரசன்னம் போடும்போது பாதகஸ்தானத்தை ஸ்திர ராசிக்கு பாதகஸ்தானத்தை இந்த கிரகம் உட்கார்ந்துக்குன்னு நம்ம சொல்லலாம் வந்து ஜனன ஜாத்தம் அந்த மாதிரி கணக்கெல்லாம் வைக்க முடியாது நம்ம வந்து ஒன்பது பத்து கோடிவன் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவன் சனி பகவான் அவன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் அப்போது எல்லா ஜோசி தானே சொல்கிறாங்க தர்ம கர்மாதிபதி லாபஸ்தானத்தை வந்துட்டான் கோடி கோடியாக கூட்டிக் கொடுங்க நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டுமோ அவ்வாறு வாழாமல் மாற்று திசையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் இப்போ ஒரு ஊர்ல இருந்து வேற ஊரு போனோம் ரெண்டு பாதை இருக்குன்னா நேர்வழி பாதை இருக்கும் சுத்து வட்டார பாதை ஒண்ணு இருக்கும் சுத்தி போனா தாமதமாகத்தான் செய்யும் நேரடியாக போனா நம்ம சீக்கிரம் போய் சேரலாம் எல்லா இடத்துலையுமே இதே மாதிரிதான் இப்ப சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார் அப்ப உங்க தர்ம கர்மாதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய விஷயத்தை தான் அந்த சனி பகவான்ங்க சொல்கிறார் அப்போ ரிஷபராசிக்கு ஏற்கனவே அதிபதியான சுக்கரன் சனி பகவானுக்கு மிகவும் மிகவும் நெருங்கிய நண்பன் சனி சுக்கரன் சேர்க்கைங்கிறது ஒரு அபரிமிதமான பலனை தரக்கூடியது ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அப்போ உங்களுடைய நட்பு கிரகமான உங்களுக்கு யோக கிரகமான அந்த சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க நாம் அதை எடுத்துக்கணும் எப்படி எடுத்துக்கிறது இங்கே பிரச்சனையே அது தான் நாம் நம்ம தான் மாற்றிக்கணும் சனி பகவான் பயிற்சி ஆகும்போதெல்லாம் ராசிக்காரர்கள் வந்து நம்ம அந்த நிலையில் மாற்றிக்கிட்டு போனாலே சனி பகவான் அருட்கடாச்ச பார்வை எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போ உங்கள் ராசியை இப்போ சனி பகவான் பார்க்குறார் சனி பார்க்க கெடுப்பார் ஒன்றும் கெடுக்க மாட்டார் இதுக்கு பல இதிகாத புராண கதைகளை என்னால் உதாரணமாக சொல்ல முடியும் வேறொரு சந்தர்ப்பத்தை சொல்லுவோம் அது ஒரு பெரிய பதிவாக போயிடும் வந்து சனி பார்க்கும்போது நீ தவறு செய்து கொண்டிருந்தால் உன் கர்மவினைக்கு ஏற்ப உனக்கு தண்டனை கிடைக்கும் நீ நல்லது செய்து கொண்டிருந்தால் ஆன்மீக ஞானத்தில் சென்று கொண்டிருந்தால் நிச்சயமாக காரண சனி பகவான் பார்வை தான் உங்கள் ராசி மீது விடும் அப்போ வந்து நீங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் நடந்து கொண்டு முறைகளில் வந்து நேர்மை தவறாதவனாக நீதிநெறி மாறாதவனாக பரோபகார சிந்தனையோடு பிறரும் உதவும் மனப்பான்மையோடு சரி காசு படம் இல்லை யாருக்கும் உதவ முடியாது என்ன சி விடா நேர்மையாக இருக்கிற இருக்கிறேன்னா இறைவளின் நாட்டத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ன ஈசனின் தாசன் பைரவனின் நேசன் அப்போ சிவ வழிபாடு செஞ்சிக்கினாலும் சரி பைரவர் வழிபாடு பண்ணினாங்களும் சரி சனி பகவானின் பரிபூர்ண அருட்கடாச்சம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த பேர் எடுக்கிறதுக்கே எல்லாரும் பயப்படுறாங்க அந்த பயம் தேவையில்லை நமக்கு அப்போ நம்ம அந்த இறை வழிபாடு நாட்டத்தை செலுத்தினால் அந்த இறை வழிபாடு நாட்டம் சனி பகவானின் கருணை பார்வை கண்டிப்பாக கிடைக்கும் அந்த கருணை பார்வைன்னு கிடைச்சிருச்சினாலே நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சாலும் உங்களை யாராலும் எதுவும் பண்ண முடியாது கர்மையுடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக குறையும் ஏன்னா இந்த ஜென்ம கர்மக்காரகனே சனி பகவான் தான் அப்போ நீங்கள் வந்து ஒழுக்க நெறி தவறாமல் வாழ வேண்டும் தேவையில்லாமல் தேவையில்லாமட்டும் இல்லை பொய்யே பேசக்கூடாது எப்பவுமே பொய் பேசக்கூடாது உண்மையை உரைக்க வேண்டும் நேர்மையான விஷயங்களை போதிக்க வேண்டும் தைரியத்தோடு நீங்கள் அதை எதிர்கொள்ள வேண்டும் அப்படி நீங்கள் இருந்துட்டீங்கன்னா சனி சனிபோரண பரிபூர்ண சுப அனுகிரகம் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு உண்டு அதில் மாற்று கருத்தே இல்லை ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடமும் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியோ அந்த ஸ்தானமும் உங்கள் ராசிக்கு மிக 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 யோகமான ஒரு அமைப்பு தர்மகர்மாதி யோகம் இதுவரை நடந்த தவறுகளுக்கு எல்லாம் பிராய்சித்தம் கிடைத்து அந்த தவறுகள் இருந்து உங்களை மீட்டு உங்களை நல்வழிப்படுத்த சனி பகவானே உங்களுக்கு துணை புரிவார் நீ இந்த வழியில் செல் இதில் நீ வெற்றி காண்பாய் என்று உங்களுக்கே ஒரு அற்புதமான வழியை காட்டுவார் அப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரங்க உங்கள் ராசியை சனி பகவான் பார்த்தால் நீதி நெறி தவறாமல் நீங்கள் வாழ பழகுங்கள் பொய்யே சொல்லாதீங்க தலை போகிற விஷயம் பொய் சொல்லாதீங்க உங்கள் தலையை அவர் காப்பாற்றுவார் சனி பகவான் எதிர்த்தவெல்லாம் காணாமல் போயிடுவான் உங்கள் மேலே பொய் பித்தலாட்டம் பண்ணவெல்லாம் காணாமல் போயிடுவான் உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணுன்னு நினைக்கிறவங்களாம் காணாமல் போயிடுவான் ஏன்னா சனி பகவான சனி பகவானுடைய ஒரே விஷயம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்கிறேன் சனி பகவானை யார் சரணடைந்தாரோ அவர் வாழ்க்கையில் என்றைக்குமே தோக்க மாட்டாங்க பார்வை உங்கள் ராசியில் விடுவதால் கருணை பார்வை உங்களுக்கு கிடைக்கும் அடுத்தது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொன்ன பூர்வ சனி பகவான் பார்க்கிறார் அப்ப பூர்வீக வினைகளை தீர்ப்பதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் இந்த ராசிக்கு இந்த ரெண்டரை வருஷம் இருக்கும் இது திருக்கடிதமா வாக்கியமா கும்பத்திற்கான மீனத்துக்கு போய் நடந்த அந்த எல்லா சப்ஜெக்டையும் தூக்கி ஓரப்படுங்க இந்த பிரபஞ்சத்தில் தான் சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு அப்போ வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அந்த சனி பகவானின் பார்வைப்படுகிறது அப்போ பூர்வீகத்தில் நமது முன்னோர்களால் ஏற்பட்ட தவறுகள் இருக்கலாம் முன்னோர்கள் செய்ய தவறிய தர்ம காரியங்கள் இருக்கலாம் இப்படி பல விஷயங்கள் இருக்குது அவர் ஏதோ தப்பு நடந்து போச்சு பண்ணிட்டாரு அதை நினச்சிட்டு நீங்கள் வர்த்தவதற்கு முடியாது அப்போ அதில் இருந்து வெளிவருவதற்குண்டான ரெமிடியை நீங்கள் வந்து தேடிக்கணும் என்ன பண்ணீங்க பூர்வீகத்தில் என்ன பண்ணீங்க ஐந்தாம் பாவத்தை லக்ன பாவத்தை பார்த்தால் ஜோதிகளால் கண்டுபிடிக்க முடியும் பூர்வீகத்தை நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அது நடந்துச்சா நடக்கலையா நமக்கு தெரியாது சரி ஒருவேளை நடந்திருந்தாலும் நாம் என்ன செய்ய அது தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்போ வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதினால் என்ன அப்படின்னா உங்கள் கர்ம வினையை தீர்ப்பதற்கு ஒரு சத் புத்திரனை கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பான் சனி அஞ்சாம்படத்தை பார்க்குறாங்களா குழந்தை பிறக்காது ஜாதகத்தில் எப்போவுமே அஞ்சாம் படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அதனால் இந்த பெண்ணுக்கு குழந்தைய பாக்கியம் இல்லை இல்லை இந்த ஆணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை இது போன்ற எண்ணங்களில் நீங்கள் விழ வேண்டாம் அவர் கொடுக்கணும் நமக்கு அவரை கொடுக்க வைக்கணும் சனி பகவானை கொடுக்க வைக்கணும் அதுதான் நம்முடைய வேலை வந்து அவன் பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருந்தாலும் சரி எந்த இடமா இருந்தாலும் சரி ஆனால் உங்களுக்கு புது புடியாக உங்கள் சனி பகவானுக்கும் நட்பு தான் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு நட்பு தான் புதன் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புதன் புதன் சனிக்கும் சுக்கரனுக்குமே நட்பு கிரகங்கள் தான் அப்போ அந்த இடத்தில் சனி பார்ப்பதால் புதனின் காரகத்துவங்கள் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்களில் சில விஷயங்கள் இருக்குது ஐந்தாம் இடத்தின் காரகத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை பேணி பாதுகாப்பது அநாதை சிறுவர்களுக்கு உணவு அளிப்பது இந்த அனாலட்சுக்கு உணர்வழிப்பதில் வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க போய் பந்தாவாக டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு அங்கே போகிறாங்க அது தப்பு அவங்க கஷ்டப்பட நிலமை இருக்காங்க நம்மளோட பந்தா பார்த்தோன்னே யாருக்காவது ஏன் கவனம் இவங்கெல்லாம் இப்படி வசதியாக வாழ்கிறாங்களே அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு எந்த குழந்தையாக வருத்தப்பட்டுச்சுன்னா நமக்கு அது பாதிப்பை தான் கொடுக்கும் நாமும் மிகவும் எளிமையாக போடணும் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கையால் பரிமாறணும் குழந்தைகள் கூட உட்கார்ந்து நாமளும் சாப்பிடணும் நாம் கொண்டு போனதை குழந்தைகளோட குதகூலமாக இருக்கணும் அவங்க சிரித்து வாழ்வதற்கு சிரித்து பழவதற்கு மனம் அவர்களுக்கு செம்மையாவதற்கு எதையோ அதை நாம் செய்ய வேணும் ஆடிப்பாடுவதில் தப்பே கிடையாது குழந்தைகளுடன் கொஞ்ச குழாவதிலோ ஆடிப்பாடுதல் தப்பே கிடையாது அப்போ குழந்தைகள் இல்லத்திற்கு சென்று செய்யுங்கள் ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு வசதி வாய்ப்பு இல்லை படிப்பின் மீது நாட்டமாக இருக்கிறார்கள் அந்த மாதிரி குழந்தைகளை தேடி பிடிச்சி உதவி பண்ணுங்கள் நீங்கள் நம்மளை தேடி வரணும் நமக்கு தகவல் தெரியல தான் நான் பண்ணியிருப்பேன் அந்த விஷயமே வேண்டாம் தேடி பிடித்து அவங்களுக்கு நீங்கள் பண்ணுங்கள் அவங்களுக்கு வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பது யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது காலுக்கு போட செருப்பு வாங்கி கொடுக்குறது பேணா பென்சில் மாதிரி நல்ல விஷயங்களை வாங்கி கொடுக்கறது இதை மாதிரி குழந்தைகளை பேணிக்காக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கல அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் சனி பகவானின் கருணை பார்வை கண்டிப்பாக உங்கள் மீது விடும் ஏன்னா நான் செய்ய வேண்டியது இந்த பக்தன் செய்கிறான் அப்போ இந்த பக்தனுக்கு என்ன நான் செஞ்சுட்டு போகிறேன் இதுதான் சனி பகவானுடைய தாத்பரியம் ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியம் குலதெய்வ ஆலயங்களுக்கு செல்வது குலதெய்வ ஆலயங்களுக்கு நகையை போட்டு போனா தான் குலதெய்வ வான்னு சொல்லுமா எந்த ஒரு இதுமே ஆடம்பரமே இருக்கக்கூடாது சனி பகவானுக்கு ஆடம்பரம் வந்து சுத்தமாக பிடிக்காது ஆடம்பரமற்ற ஒரு தன்மையை ஆலயங்களுக்கு செல்லுங்கள் குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு சென்று நீ கொடுத்ததே நாங்கள் அதை அனுபவித்து கொண்டு இருக்கிறோன்னு பிரார்த்தனை பண்ணுங்கள் நிச்சயமாக சனி பகவானின் பரிபூர்ண அருட்கடாச்சம் வந்து உங்கள் ராசிக்குள்ள ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் அந்த அந்த இடமும் உங்களுக்கு வந்து பூர்ண பலம் பெறும் குலதெய்வ வழிபடுவது குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பது அப்புறம் குழந்தைகளின் கல்வி வகையில் வந்து அனாதை குழந்தைகளுக்கு இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு உணவளித்து அவரோடு அமர்ந்து நாமும் சாப்பிட வேண்டும் அது இன்னொரு விஷயம் என்னென்னா அன்னதானம் நடக்குது நீங்கள் போகிற இந்த கூச்சப்படாமல் அந்த அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிடணும் இதுக்கெல்லாம் உங்களுக்கு என்னங்க செலவாக போகுது ஒரு இடத்து போய் சாப்பாடு சாப்பிடும்போது என்ன செய்ய கோயிலுக்கு போகிறோம் அன்னதானம் இருக்கு போய் உட்காருங்க இதெல்லாம் சனி ரொம்ப பிடிக்கும் நான் ஏற்கனவே ரிஷப சொல்லும் போதுன்னா பழைய சாதம் சாப்பிடணும் சொல்லியிருந்தேன் வந்து அந்த மாதிரி தான் இந்த விஷயங்களும் வந்து இது அருமையாக இருக்கும் அடுத்தது வந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை அவர் குரு பார்க்குறார் இது மன்னிக்கணும் சனி பார்க்குறாரு அப்போ அஷ்டமஸ்தான ஒரு ஆயுள் பயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க பயப்படவே வேண்டாம் ஏன்னா ஆயுள் காரகனே சனி பகவான் தானே உங்கள் ஆயுளை நிர்ணயிப்பவன் சனி பகவான் தானே உங்கள் சுவாச காற்றின் கணக்கை வைத்திருப்பவன் சனி பகவான் தானே அப்போ நாம் விடக்கூடிய சுவாசத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் மூச்சில் கூட பொய் வந்துடக்கூடாது எண்ணங்கள் பொய்யானால் மூச்சும் பொய்யாத வெளியே வரும் மூச்சில் கூட பொய்த்தன்மை இருக்கக்கூடாது அந்த தன்மை இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து பழகுங்கள் வண்டி வாகனங்களை நிதானமாக ஓட்டுங்கள் நமக்கு அடிப்படுத்துவதற்கிட எதிராளிக்கு வந்து அது பாதிப்பை கொடுத்துரும் அஷ்டமத்து சனி நடந்தால் இல்லாத கஷ்டத்தெல்லாம் கொடுப்பாங்க ஒரு கஷ்டத்தையும் சனி பகவான் கொடுக்க மாட்டார் நல்லது தான் கொடுப்பார் முடிந்த அளவு கால்நடையாக செல்லுங்கள் தூரம் என்றால் பயணத்தை நீங்கள் வாகனங்களில் பயன்படுத்தலாம் அவசரம்னாலும் பயன்படுத்தலாம் தப்பு இல்லை அப்போ வாகனத்தை பயன்படுத்தினாலும் அதுலேயும் வந்து பொறுமையை கடைபிடிங்கள் நீங்கள் அதுக்கு சனி பகவான் நம்பர் உண்டான இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அதுக்கு உண்டான எந்திரங்கள் எவ்வளோ இருக்குது அதுக்குண்டான எண்களுக்கு எட்டாம் நம்பர்னா பயப்படாங்க எட்டாம் நம்பர் யாரும் பயப்பட வேணாம் ஆதியும் அந்தமும் இல்லாத நம்பர் தான் எட்டாம் நம்பர் ஒரே நம்பர் தான் அப்படி இருக்குது அப்போ வந்து உங்கள் சாலைக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்கள் ஆயுள் நிர்ணயம் பண்ணக்கூடியனாக இருந்து ஆயுள் காரகனாக சனி பகவான் இருப்பதாலும் உங்கள் சுவாசத்தை நீ நேர்மையாக வைத்து கொண்டால் கண்டிப்பாக எட்டாம் இடத்தின் தோஷம் உங்களுக்கு கொடுக்காது சனி பகவான் மீது அதிகமான நீங்கள் வந்து ஈடுபாடோடு பிரார்த்தனைகள் நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டும் ரொம்ப ஈஸியாக வந்துடும் ஓம் சன் சனீஸ்வராய் நமக தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க நீங்கள் ரிஷபராசிக்காரங்க ஓம் சன் சனீஸ்வராய் எனமக ஓம் சன் சனீஸ்வராய் எனமக அஷ்டமஸ்தானத்தின் பாதிப்பு கண்டிப்பாக நீங்கிவிடும் பிறக்கிறவங்க எல்லாருமே மரணிக்கிறது நிஜம் ஆனால் அந்த மரணம் சுகமான மரணமாக இருக்க வேண்டுமே தவிர துன்பப்பட்டு இருக்கக்கூடாது இதை நீங்கள் கடைபிடித்தாலே போகும் ரிஷவராசிக்காரனுக்கு என்றுமே வெற்றிதான் மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்